ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை ஒருவர் வாசிப்போம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமங்களை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரே ஒரு வார்த்தை, வல்லமையுள்ள தேவன். அதை இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் எப்படிப்பட்ட வல்லமைகளை உடையவர், இன்றைக்கும் அவருடைய வல்லமை எப்படி செயல்படுகிறது என்பதை மாத்திரம் சுருக்கமாய் பார்த்து நம்ம ஜெபம் செய்ய போகிறோம். மூன்று வல்லமைகள் ஆண்டவரிடத்திலிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கிறது. முதலாவது பிதாவின் வல்லமை, உருவாக்குகிற வல்லமை. சரியா? வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. பூமியின் ஜலத்திலிருந்து பூமி ரெண்டாக பிரிய கடவுதுன்னு ரெண்டாவது பிரிஞ்சிற்று. உருவாக்குற வல்லமை யெகோவா ஒசேனு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் வல்லமை. எந்த பாவங்களா இருந்தாலும் சாபங்களா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்ம மேல விழும்போது அந்த சாபத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தருகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் வல்லமை. மூன்றாவது ஆவியானவருடைய அக்னியின் வல்லமை. நமக்கு எதிராக எழும்புகிற சத்துருடைய வல்லமைகள், பில்லி சுனிய வல்லமைகளை சுட்டெரிக்கிறோம். அக்னி எப்படி தீ இல்லை எந்த பொருளை போட்டாலும் எரிஞ்சிரும். அதே போல இந்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கும் பொழுது எந்த பில்லி சுனிய கட்டுகளா இருந்தாலும் எந்த அசுத்த வல்லமைகளா இருந்தாலும் அது எரிஞ்சி சாம்பலாகும். மூன்று விதங்களில் அவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆதியாகமம் 17:1 சொல்றாரு, ஆபிரகாமை பார்த்து நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் அப்படின்னு சொல்றாரு. இங்கிலீஷ்ல ஆல் மைட்டி காட் அப்படின்னு நம்ம சொல்றோம். சகலத்தையும் உருவாக்கினவர், சகலத்தையும் உண்டாக்கினவர், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்து நட்சத்திரங்களை ஆண்டவர் பேரிட்டு அழைக்கிறாராம். இந்த ஆதார் கார்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் பதியும் போது எனக்கு போட்டோ போட்டு பக்கத்தூரில் இருக்கிற பையன் அட்ரஸ் போட்டாங்க, அவனுக்கு அவன் போட்டோ போட்டு என் அட்ரஸ் போட்டாங்க. இவ்வளோ பெரிய உருவத்தை அரசாங்கத்தால் என்ன செய்ய முடியல, கணக்கெடுக்க முடியல. ஆனால் வேத வசனம் சொல்கிறது, ஆண்டவர் வானத்து நட்சத்திரங்களை பேரிட்டு அழைக்கிறார். உங்க வீட்டுக்கு மேலே இருக்கிற நட்சத்திரத்தை எண்ண முடியாது. உலகம் முழுவதும் எத்தனை கோடி இருக்கும் பாருங்க, அவ்வளோத்துக்கும் ஆண்டவர் பேர் வச்சிருக்கிறாராம். அதான் ஆண்டவருடைய வல்லமை. பூமியின் மண்ணை மரக்காலால் என்ன செய்றாராம், அளக்கிறாராம். தண்ணீரை அப்படி ஜானளவா பிடிக்கிறாராம். பிடிக்க முடியுமா? ஒரு சொட்டு தண்ணி கூட கையில இருக்காது. சமுத்திரத்தை குலுக்குகிறாராம். ஏசாயா 51:15 சொல்லப்பட்டிருக்குது, சமுத்திரத்தை குலுக்குகிற ஆண்டவர். சின்ன பசங்க இந்த செவன பாட்டில் வச்சுட்டு இப்படி குலுக்குவோம். அதே போல ஆண்டவர் சமுத்திரத்தை குலுக்குறாராம். அவருடைய வல்லமை.
எரிகோ மதில்ல நம்ம ஊர்ல போகுது பார்த்தீங்களா, கேடிசி கட்டமன் பஸ், ரெண்டு பஸ் ஒரே நேரத்தில் அந்த மதிலில் போகலாமா? அந்த ராகாப்புங்கிற வேசி அந்த மதில் மேலே தான் உட்கார்ந்துருந்தாளாம். அந்த அலங்கத்தை ஆண்டவர் துதிக்கும் போது உடைத்து விட்டார். செங்கடலை ரெண்டாய் பிளந்தார். இன்றைக்கு அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை. அல்லேலூயா. வனாந்தரத்தை செழிக்க பண்ணுவாராம், பாழாய் போனதை பயிர் நிலமாய் மாற்றுவாராம், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல உருவாக்குவாராம். நம்ம இருக்கிறத உருவாக்குவோம். புதுசாக யாரால ஏதாவது உருவாக்க முடியுமா? இப்போ தங்கம் இருக்குது, தங்கத்தை வச்சு புதுசாக உருவாக்காங்க. நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு, இதை கோழி கூட்டு கம்மல், நத்தை கூட்டு கம்மல், சிமிக்கி அப்படின்னு உருவாக்காங்க. ஆனால் புதுசாக ஒரு ஏதாவது ஒன்றை உருவாக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ ஆண்டவருடைய வல்லமை சர்வ வல்லமை. அது எப்படி வேணாலும் கிரியை செய்யும். இயற்கைக்கு உட்பட்டும் கிரியை செய்வார், இயற்கைக்கு மேற்பட்டு அவர் கிரியை செய்வார். இன்றைக்கும் அவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட வல்லமையை வழங்க பண்ண போகிறார். ஆண்டவருடைய வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை, அதுதான் ஒரு மூன்று வல்லமை நம்ம பார்க்க போகிறோம். எப்படிப்பட்டதான காரியங்களே ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி முதலாவது எடுத்து வாசிங்கள். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். முதலாவது ஆண்டவர் எப்படிப்பட்ட வல்லவர் அப்படின்னா, யாரெல்லாம் சோதிக்கப்படுறாங்களோ அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. மனிதருடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்கள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து செல்கிறோம். ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனுடைய வாழ்விலே உதவி செய்ய 24 மணி நேரமும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் யார் என்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. டாக்டர்கிட்ட ஒருவேளை போவீர்கள் என்றால் சில நேரம் சொல்லுவாங்க, முடிந்த அளவை நாங்கள் பண்ணிட்டோம், இனி நீங்கள் என்ன செய்யுங்க, தெய்வத்தை அல்லது கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷனுடைய வல்லமை ஒரு குறிப்பிட்ட வல்லமை. ஒரு பஞ்சாயத்தில் ஒரு பைப்பில் தண்ணி வரல உடஞ்சிட்டு அப்படின்னா பஞ்சாயத்து தலைவருக்கு போகிற ஃபோன் கணக்கு கிடையாது. அவர் சொல்லுவார், பைப்பு உடஞ்சிட்டு மெயின் லைன் கட் ஆயிட்டு வர்றதுக்கு ஒரு வாரம் அப்படிம்பார். ஆனால் ஒரே ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா முழு இந்தியாவும் தண்ணீரால் நிரப்பிடும். அப்படிதானே? போன வருஷம்லாம் நமக்கு செழிப்பு, அப்படிதானே? தண்ணி வேண்டாம், உங்கள் குண்டங்கரையில் இன்னும் வரை தண்ணி வத்தாமல் கிடக்குன்னு சொல்லி என்ன வந்துட்டே இருந்துச்சு. ஒரே ஒரு மழை முழு இந்தியாவும் என்ன செஞ்சிடும், தண்ணீரால் நிரப்ப ஆரம்பிச்சு. அதுதான் ஆண்டவருடைய வல்லமை.